Kallakurichi வழக்கை பார்க்கும்போது இங்கே யாரும் யாரையுமே குறை சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி தான் அந்த வழக்கு போகிற போக்கை வந்து நம்மளுக்கு சொல்லுது. ஸோ கள்ளக்குறிச்சி கேஸில் இன்னைக்கு என்ன புதுசாக ஒரு விஷயம்லாம் வந்து வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் கீர்த்திகா தான் பேசிகிட்டு இருக்கேன். கள்ளக்குறிச்சி வழக்கில் இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து வெளிவந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 193 பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதில் 140 பேர் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 54 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தும் போயிருக்காங்க. அண்ட் இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 பேர் கிட்ட வந்து சிகிச்சை பெற்று நலனடைஞ்சு வீட்டுக்கும் போயிருக்காங்க. இதில் ஒரு நகைச்சுவையான விஷயமே நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் சிகிச்சையில சின்னமணி அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் வந்து அந்த விஷச்சாராயத்தை குடிச்சு திரும்பியுமே வந்து அவர் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு பக்கம் சாராயத்தோட அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லலாம், இன்னொரு பக்கம் அந்த 10 லட்சம் நிவாரணத்துக்காக இருக்குமோ அப்படின்னு வந்து பார்க்கப்படும். இது வரைக்கும் இந்த வழக்குக்காக 7 பேரை வந்து சிபிசிஐடி வந்து கைது பண்ணியிருக்காங்க. சிபிசிஐடி கிட்ட விசாரணை போகிறப்போ போனதுக்கு அப்புறமும் வந்து நிறைய திடுக்கிடும் தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட 20 வருடமா கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜன் இந்த கள்ளச்சாராயம் வியாபாரத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு. 20 வருடமா பண்ணிட்டு இருக்க இவருக்கு எந்த அரசியல்வாதியோட சப்போர்ட்டும் இல்லாமையா இருந்திருக்கு. 20 வருடமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட இனியில இருந்து 20 வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது 2024 அப்போ ஆட்சியில இருந்தது மாண்புமிகு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தான் ஆட்சியில இருந்திருக்காங்க. அப்பதான் வந்து கள்ளச்சாராயம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அப்போத்துல இருந்து இப்ப வரைக்குமே எந்த ஒரு அரசுமே இதுக்கான நடவடிக்கை எடுக்கலையா? 20 வருஷமா இவர் வந்து இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்காரு, இது அரசுக்கோ இல்ல வந்து பொதுமக்களுக்கோ இல்ல போலீஸ்க்கோ கண்ணில் படலையா அப்படின்னு கேட்கும் போது கண்ணுக்குட்டியோட மாமா இவர் வந்து விஏஓ ஆஃபீஸ்ல வந்து உதவியாளராக இருக்காரு. உதவியாளராக இருக்க இவர் தான் வந்து முழு ஆதரவும் கண்ணுக்குட்டி கொடுத்திருக்காரு. அவரோட ஆதரவு தான் இந்த கள்ளச்சாராயம் வியாபாரத்தை வந்து தொடங்கியிருக்காரு கண்ணுக்குட்டி. 20 வருடமா படிப்படியா இந்த வியாபாரத்துல அவர் முன்னேறிட்டும் வந்துட்டு இருக்காரு. ஸோ அதன் மூலியமா போலீஸ் ஆஃபீஸருக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கப்பம் கட்ட ஆரம்பிச்சிருக்காரு கண்ணுக்குட்டி. இது மூலியமா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும் அங்க இருக்க எம்எல்ஏக்களோட சப்போர்ட்டோட தான் கண்ணுக்குட்டி இதை நடத்தி வந்துட்டு இருக்கதாகவும் ஒரு தரப்பினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையாகவும் வந்து பல தொலைக்காட்சிகளையும் நியூஸ் சேனல்களையும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சிபிசிஐயோட விசாரணையில இன்னொரு பக்கம் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அதிகாரிகளா இருக்கட்டும் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் எல்லாருமே வந்து தப்பு பண்றவங்க தான் அப்படின்னு இருந்துட்டு இருந்த மத்தியில சில நல்லவர்களும் இருக்காங்க. அப்படி சில நல்லவர்கள் இருந்ததுனால தான் கண்ணுக்குட்டி மேல 70 வழக்குகள் போடப்பட்டிருக்கு இந்த கள்ளச்சாராயம்க்கு மட்டும். இந்த 70 வழக்குகளை 23 தடவை கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயம் வழக்குக்காக கைது பண்ணியிருக்காங்க. அதுல 2 தடவை குண்டர் சட்டத்துல அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 2023 இந்த கள்ளச்சாராயத்தினால 16 பேர் இறந்து போனாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த 16 பேர் இறந்து போனதுக்குமே வந்து இவர் தான் காரணம் அப்படின்னும் அதுக்கு இவர் குண்டர் சட்டத்துல கைது பண்ணியிருக்காங்க. குண்டர் சட்டத்துல கைது பண்ணி ஒரு வருடம் சிறையில் இருந்ததுக்கு அப்புறம் தான் வெளியே வந்து மறுபடியும் இவர் வந்து விஷச்சாராயத்தை விற்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த விஷச்சாராயம் எப்படி வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு, எப்படி புறத்துக்கு வந்துச்சு அப்படின்ற கேள்விதான் இனி நம்ம பார்க்க போறோம். தமிழக சட்டப்பேரவை நேற்று நடந்ததுல தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மெத்தனால் அப்படின்ற வேதிப்பொருள் ஆந்திராவில இருந்து தான் தமிழகத்துக்கு வந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புதுச்சேரி வழியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எப்படி இது வந்து வந்திருக்கு, அந்த விசாரணையில என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில மடுக்கரை அப்படின்ற ஊர்ல போதைப் பொருள், குட்கா அந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்கக்கூடிய ஒரு நபர் இருந்திருக்காரு. அந்த நபர் கைதாகி கடலூர்ல இருக்க சிறையில அடைக்கப்பட்டிருக்காரு. ஸோ அப்படி சிறை பழக்கம் மூலியமா தான் இந்த மெத்தனால் வேதிப்பொருள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது. அங்க சங்கரபுரத்தை சேர்ந்த ஒரு நபர் அறிமுகமாயிருக்காரு. அவர் மூலியமா மெத்தனால், கள்ளச்சாராயம் காசுறதுக்கு மெத்தனால் வேதிப்பொருள் கேட்டதப்போ இந்த ஒரு விஷயம்லாம் வந்து தனக்கு தெரியாது. மாதேஷ் அப்படின்ற ஒரு நபர் என்னோட நண்பரா இருக்காரு, அவருக்கு தான் கள்ளச்சாராயம் பத்தின விஷயம்லாம் தெரியும் அப்படின்றத மாதிரி விஷயம் போய் மாதேஷ் கூட இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. மாதேஷ் கிட்ட இருக்க சென்னையில உள்ள நிறுவனத்தின் மூலியமா ஆன்லைன்ல மெத்தில் டெர்மைடு ஆயில் வந்து 10 கேன் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. இந்த கேன்கள் விருதாச்சலத்துல உள்ள செராமிக்ஸ் அப்படின்ற நிறுவனத்தின் மூலமா தான் அனுப்பப்பட்டிருக்கு. அங்கிருந்து வந்த கெமிக்கல் கேன்களை தான் மாதேஷ் தன்னோட வீட்டுல பதுக்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம சங்கரபுரத்தை சேர்ந்த நபருக்கும் விட்டிருக்காரு. தனக்கு வச்சுக்கிட்டு மீதி உள்ள கேன்கள் தான் அவருக்கு விற்கப்பட்டிருக்கு. அவரு மூலியமா சாராய வியாபாரி சின்னத்துறைக்கு இந்த கேன்கள் வந்திருக்கு. அது மூலியமா கருணாபுரத்துல இருக்க கண்ணுக்குட்டிக்கு இந்த கேன்கள் விற்கப்பட்டிருக்கு. அப்படிதான் மெத்தனால் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சப்ளை ஆயிருக்கு. இப்போ சிபிசிஐ நடத்திய விசாரணையில கண்ணுக்குட்டி சொன்ன ஒரு விஷயம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்னதுரை மூலியமா தான் இவருக்கு மெத்தனால் வந்து வந்திருக்கு. மெத்தனால்ல தண்ணி மட்டும் கலந்து தான் வந்து சேலும் பண்ணியிருக்காங்க. சின்னதுரையிலேருந்து ஆல்ரெடி வந்து ஒரு விஷச்சாராயமா வந்திருக்கு, அதுல இன்னும் தண்ணி கலந்து தான் வந்து சின்னதுரை வந்து வித்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த சாராயத்தை முதல்ல அருந்தியவர் வந்து சின்னதுரையோட உறவினரான ஒருத்தர் தான். அவர் அருந்தினதுக்கு அப்புறம் இதுல விஷச்சாராயம் கலந்துக்கிறத தெரிஞ்சு இந்த இன்ஃபர்மேஷன் முதல்ல வந்து கண்ணுக்குட்டிக்கு போயிருக்கு. இருந்தாலும் அவர் வந்து இதை சேல் பண்ணதா தெரியப்பட்டிருக்கு. 330 லிட்டர் இருந்த கள்ளச்சாராயம் 250 லிட்டர் வரைக்கும் வந்து சேல் பண்ணியிருக்காரு கண்ணுக்குட்டி. இது வந்து சிபிசிஐடியோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பல திடுக்கிடும் விஷயங்கள் வந்து சிபிசிஐடி விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதுக்கு பின்னணியில அரசு இருக்குமா? 20 வருஷமா நடக்கக்கூடிய இந்த ஒரு கள்ளசாராயம் வியாபாரத்துல அரசு இதுக்கு பின்னாடி இருந்திருக்குமா? 20 வருஷமா அரசோட சப்போர்ட் இல்லாம எப்படி இவங்களால இந்த தொழிலை தொடர்ந்து செஞ்சிருக்க முடியும்? ஆட்சியில இருந்த எந்த ஒரு அரசுமே இதை தடுக்க முன் வரலையா அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுதி தான் வந்துட்டு இருக்கு. இது பத்தின நிறைய அப்டேட்ஸும் அண்ட் இன்னும் நிறைய விஷயங்களும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Keerthyettiappan அப்படின்ற என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கீர்த்திகா. நன்றி, வணக்கம்.